அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிறேன். ரோஜா பூ ஏன் வச்சாங்க? கருப்பு ஆடையில் வந்துருந்தேன், கருப்பு தான் இன்னைக்கு அடிக்குது எல்லாத்துக்குமே. சரி, ஒரு இந்த கொத்தை நீ எங்கே கை கிடைக்க போகுதோ, பாவம் தயாரிப்பாளர் ரொம்ப செலவழிச்சு கொண்டாந்தாரா, சரி ஒன்றை எடுத்துக்குவோம். சட்டை கிழிஞ்சிருக்கு, அதை மறைக்கிறதுக்காக குத்தி வச்சு பார்க்க அழகா இருக்கா? நீங்க ஹீரோயின் இடுப்பை தான் பார்ப்பீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா அங்கதான் தங்கம் தக தகன்னு மின்னுது, கையிலையும் மின்னுது பாரு வளையல். நன்றி, யாவருக்கும் வணக்கம். மக்கள் தொடர்பாளர் சுரேஷ், சதீஷ், கவிதா தொகுப்பாளினி மற்றும் தேவராஜ் பத்திரிகையாளர், எல்லாருமே அனைத்து தாளிகையாளர்கள், பார்வையாளர்கள், திரைப்பட சுவைஞர்கள், இந்த படத்தின் தயாரிப்பாளர் அமெரிக்காவிலிருந்து வந்து எடுத்திருக்காங்க இல்லையா, அமெரிக்காவில் குமார் அவர்கள், மற்றும் இயக்குனர் அறிவழகன், ஈரம் பட இயக்குனர் அறிவழகன். ஈரமெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை, தாக்கத்தை tamil திரைப்படத்தில் ஏற்படுத்திச்சு. அமைதியாக உட்கார்ந்துருக்காங்க. அவர்கிட்ட கௌதம் கோவிந்த், கௌதம் கோவிந்த் தானே சார், கௌதம் கணபதி. ஏன்னா எனக்கு என்னமோ அந்த அம்னீசியா மாதிரி நிறைய வந்துருச்சு, தெரிய மாட்டேங்குது. மற்றும் புதுமுக இசையமைப்பாளர் மனோஜ் ஆர்ட் டைரக்டர் நல்லா போட்டிருந்தீங்க. செட்டு மாதிரியே தெரியல, துப்பாக்கியெல்லாம் ஒரிஜினல் மாதிரியே இருந்துச்சு. நான் ஷூட் பண்ணியிருந்தா எதுவும் அவ்வளோதான், குண்டு பாஞ்சிருக்கும். அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. இளம் கதாநாயகன் நல்லா அழகாக இருக்காங்க. தர்ஷன், உங்கள் தரிசனம் படம் வெளியானதுக்கு அப்புறம் உங்கள் தரிசனம் வேண்டி எத்தனை பொண்ணுங்க அலைய போகிறாங்களோ தெரியல. கதாநாயகியும் அப்படித்தான் இருக்காங்க. பனியில் பூத்த மலர் மாதிரி குளிச்சுட்டு அப்படியே இருந்திருக்காங்க. நல்ல அற்புதமான தேர்வு. மற்றும் இவங்க போலீஸ்காரியா நடிச்சாங்க என் கூட, இந்த பச்சையம்மன் அவர்கள். அம்மா பேர் ரம்யா, ரம்யா மேடம். ஐயா சிரிக்க கூடாது ஐயா, திடீர்னு கூப்பிடுறாங்க, என்ன தப்பா எடுத்துக்கூடாது, அவங்கள பாராட்டணும், பேர் சொல்லாம விட்டா தப்பாயிடும். இசையமைப்பாளர் நல்லா எங்க இருக்காரு. இந்த கருப்பு படத்துலயும் ஒரு அபயங்கர்னு ஒரு பையன், சின்ன பையன் தான், இதே மாதிரி தான். இந்த மாதிரி புதியவர்களை ஊக்குவிக்கணும். அந்த வகையில் நான் குமார் அவர்களை ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். நீங்க வந்து எடுப்பீங்க, இன்னும் நிறைய எடுப்பீங்க. இந்த அப்பீட் பிக்சர்ஸ் அப்பீட்டாக அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். இன்னும் சண்டை காட்சி நிபுணர்லாம் விட்டுட்டேன். ராம்போ ராஜ்குமார்கிட்ட ஒர்க் பண்ண அப்பா பேர் என்ன, பிரகாஷ், பயங்கரமா அவர் கூட இருப்பாரு. அவரோட சன்னு, அவருடைய மகன் சண்டை காட்சிலாம் பண்ணியிருக்காங்க. பார்க்க அவர் சண்டை காட்சி நிபுணர் மாதிரியே இல்லை, பெரிய ஒரு ஹாலிவுட் ப்ரொடியூசர் மாதிரி, ஒரு இவர் விஜய் மல்லையாவோட பார்ட்னர் மாதிரி பந்தாவா இருக்காங்க. இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அற்புதமா இருக்கு. மத்தியான வேலை, சாப்பாட்டு வேலை வேற ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு சரண்டர்னு பேர் வச்சிருக்காங்க. நான் அது உள்ள அறம் கூற்றாகும் அப்படின்னு ஒரு அற்புதமான அறத்தை தொகுப்பாளினி இளங்கோவடிகள் கூட்டிலிருந்து எடுத்து சொன்னாங்க. அற்புதமா பேசுறாங்க, அதை பாராட்டணும் அவங்க. சரண்டர் சரியான நேரத்துல வருது. இது 10ஓட 11 இருக்க போற படம் இல்லை. அதுல அந்த உத்வேகமும் அதுல ஆவேசமும் அந்த எடுப்புகள் அனைத்திலும் அவர் அறிவழகன் பேர அவர் மாணாக்கர் கௌதம் கணபதி காப்பாற்றுவார்னு நினைக்கிறேன். நிச்சயமா நல்லா இருக்கும். சரண்டர் சென்ட்ரலுக்கு ஸ்டேட் சரண்டர், ட்ரம்ப்ட modi சரண்டர், பொண்டாட்டிட்ட புருஷன் சரண்டர், எல்லாம் வரி வரி வரின்னு போட்டு என்னென்னமோ வரி கண்டுபிடிச்சு போடுறாங்கப்பா. நிர்மலா சீதாராமன் மேடம் எங்கதான் கத்துக்கிட்டு வந்தாங்களோ தெரியல, சட்டியே பவுத்து விட்டுருவாங்க போல. எல்லாம் இருக்கிற எல்லாத்தையும் அந்த வரி இந்த வரி லொட்டு வரி லொஸ்கு வரி, இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், கமர்ஷியல் டேக்ஸ் கட்டுறோம், அப்புறம் என்ன ஜிஎஸ்டி, அப்புறம் ஸ்டேட்டு சென்ட்ரலு, எல்லாம் 1க்கு 4 முறையிலையும் வசூலை பண்ணி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டுறதுனால மக்கள் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சரண்டா இருக்காங்க. அதனால இந்த தேர்தலில் ஒரு மாற்றமும் புரட்சியும் வெடிக்கணும். இந்த படம் அதுக்கு ஒரு முத்தாய்ப்பா அமையும்னு நினைக்கிறேன். இனிய மத்தியான வேலையை உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. இது பிரியாணி கிரியாணி போடுறீங்களா? சாப்பிட்டீங்களா? அதுக்கு கேட்டேன், மத்தியான வேலையாச்சு, முடிஞ்சு போனோம்னா சாப்பிடணும் வேணும், அதெல்லாம் போடுவாங்க. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. இதில் நான் ஒரு எனக்கு என்ன பிரச்சனைன்னா ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கலாம். எனக்கு போவேன், என் மேனேஜர் சொல்லுவான் இங்கே சொல்லிட்டீங்க, இந்த இது இந்த இது, அவ்வளோதான். நான் யாரு என்னன்னே பார்க்க மாட்டேன். அதனால தான் கொஞ்சம் அந்த அறிவழகனை பார்த்து எனக்கு அடையாளம் தெரியல, சொல்றது இல்லையா. நான் பாட்டுக்கு நடிப்பாச்சு முடிச்சு நான் பாட்டுக்கு வண்டியில் உட்காந்து போயிட்டே இருப்பேன். அப்படியே பழகிட்டோம் இவ்வளோ வரைக்கும். அதனால பல இழப்புகளை நம்ம சந்திச்சிருக்கேன். பட் நம்ம அதிகமாக லோடு எடுத்துக்க முடியாது இல்லையா? அந்த வகையில் இப்போ பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரே மூஞ்சி போர் அடிக்கிற பெரிய ஹீரோன்னு போட்டு ஒரு ஆளுகளவே சளிப்படைகிற மாதிரி படங்கள் வந்துட்டு இருக்கு. அது தவறு இல்லையா? மக்களே வந்து வெறுப்படைகிறாங்க, என்னடா இவன் படத்தை போய் எத்தனை தடவை பாக்குறது, வேற நடிகனே குணம் பார்க்கறது இல்லையா அப்படின்னு. அதனால நீங்க சரியான தேர்வு யங்ஸ்டர்ஸை ஊக்குவிக்கணும். கதைகளே அந்த மாதிரி பயங்கரமா செலவழிச்சு எடுத்திருக்கீங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நன்றி, நன்றி, வணக்கம்.